Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா எக் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் நாலே நாலு முட்டை, கொஞ்சமாக வெங்காயம், மூணு தாப் நல்லா பழுத்த தக்காளி, ஒரு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெயை தாராளமாக ஊற்றிக்கலாம். உன்ன எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பட்டை போட்டு அதை நல்லா வெடிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு அதையும் நல்லா கருக பொரிய விட்டுறலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் போடும்போதே எண்ணெய் தெறிக்கும், பார்த்து போட்டுக்கலாம். அது கூட வந்து பத்து பல் பூண்டு க நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் மாறி வரும்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்தது போட்டுக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி இருக்குல்ல, தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு கொஞ்சமாக வதங்க விட்டுட்டு உப்பும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா மசியணும். வெங்காயம் வந்து நறுக்கு பொறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி வந்து நல்லா மசியணும். உப்பு போட்டிங்கன்னா நல்லா மசிச்சு வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தேவையான வந்து மிளகாப்பொடி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கரம் மசாலா, ம சிக்கன் மசாலா எதுவுமே தேவையில்லை. எங்கள் அம்மா எல்லாமே ஒரே பொடியாக தான் அரைச்சி வச்சுருப்பாங்க. அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் போட்டு இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா மிளகாப்பொடி கருகிரும். லைட்டாக ஒரு கிண்டி கிண்டிட்டு நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் கூட சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு நமக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. மஞ்சக்கரு கலையாமல் ஊற்றணும். நான் அப்படி தான் ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் ஊற்றவே முடியல. ஒரு ஃபோ ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் முட்டையை வச்சுட்டு என்னால் ஊற்ற முடியல. அதனால கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் எல்லா முட்டையும் ஊற்றிக்கிட்டேன். முட்டையை ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒன் சைடு வேக விட்டுலாங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து முட்டையை திருப்பி போட்டுக்கலாம். அதுவும் என்னால் திருப்பவே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திருப்பி போட்டேன். திருப்பிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா முட்டை கிரேவி ரெடி. இது சாதத்துக்கூடயே வச்சுக்கலாம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயே வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில் இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.